அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. இருபத்தி நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி பத்து திங்கட்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்க வாழ்த்துக்கள். அன்பானவர்களே, பயணம் போகும்போதும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். பயணமானாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதிக பாரம் சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை மட்டும் உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். தேவையற்ற விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விடுவதால் பயணமும் சிறக்கும், வாழ்க்கையும் சிறக்கும். தேவையானதை மட்டும் எடுத்துச் சென்றால் அது சிரமமில்லாத பயணமாக அமையும். புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.